பதிலுக்கு பதில் வரி விதிப்பு இல்லை, மலேசியா அறிவிப்பு. மலேசிய ஏற்றுமதிகளுக்கு அமெரிக்கா விதித்துள்ள பத்து விழுக்காடு வரியை மலேசியா கடுமையாக கருதுவதாக முதலீடு வர்த்தக தொழில் அமைச்சு தெரிவித்துள்ளது. இருப்பினும் தாராள நியாயமான வர்த்தக உணர்வை கட்டிக்காக்கும் நோக்கில் அமெரிக்க அதிகாரிகளுடன் மலேசியா பேச்சு நடத்த உள்ளதாக அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. அத்தகைய வர்த்தக உணர்வுக்கு மதிப்பளித்து பதிலுக்கு பதில் வரி விதிப்பதை மலேசியா பரிசீலிக்காது என்று அமைச்சு தெரிவித்துள்ளது. புதிய வரி விதிப்பு பல நாடுகளில் பாதிப்பை ஏற்படுத்துவதுடன் உலக வர்த்தகத்திலும் வளர்ச்சியிலும் தாக்கங்களை உருவாக்கும் என்று கூறப்பட்டுள்ளது. மலேசியாவுக்கு ஏற்படும் தாக்கம் குறித்து தேசிய உலக பொருளியல் தளபத்திய நிலையம் என்ஜிசிசி ஆராய்ந்து நாட்டின் பொருளியல் மற்றும் தொழில்துறைகளில் ஏற்படும் பாதிப்புகளை குறைக்க விரிவான பல முனை உத்தியை வகுக்கும் என்று அமைச்சு தெரிவித்துள்ளது. இருதரப்பு வர்த்தகம் மூலம் கிடைக்கும் ஆதாயங்களை கணக்கிட வர்த்தக முதலீட்டு கட்டமைப்பு உடன்பாட்டை மலேசியா பயன்படுத்தும். பகுதி மின்கடத்தி, ஆகாயவெளி, மின்னிலக்கு பொருளியல் ஆகிய துறைகளில் உயர் தொழில்நுட்ப ஒத்துழைப்புக்கான அமெரிக்காவுடனான தொழில்நுட்ப பாதுகாப்பு உடன்பாட்டை மலேசியா பின்பற்றுவது அவசியம். கடந்த ஆண்டு நிலவரப்படி அமெரிக்காவின் வர்த்தக உபரி பட்டியலில் அமெரிக்க டாலர் இருபத்தி நான்கு புள்ளி எட்டு பில்லியனுடன், அதாவது முப்பத்தி மூன்று புள்ளி மூன்று பில்லியன் டாலர் மலேசியா பதினைந்தாவது இடத்தில் உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.